தமிழகம் முழுவதும் மார்ச் மாதம் முப்பதாம் தேதியன்று யுகாதி பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு கம்ம நாயுடு மகாஜன சங்கம் கோவை மண்டலம் கணபதி கிளை சார்பாக கோவை கணபதி பாரதி நகர் பகுதியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி யுகாதி பண்டிகை சிறப்பு நடைபெற்றது. தெலுங்கு வருட பிறப்பு என்று சொல்லக்கூடியதுதான் யுகாதி பண்டிகை. அதேபோல் தெலுங்கு பேசும் மக்கள் இந்த வருடமும் கோவையில் சிறப்பாக கொண்டாடினார்கள். இவ்விழாவில் தேசிய அளவில் இறகுப்பந்து போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற நிகில் ஜெயக்குமாருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவின் சிறப்பு நமது வாழ்க்கை என்பது ஏற்றமும் தாழ்வும் என்பதை உணர்த்துவதை யுகாதி தினமான இன்று இனிப்பும் கசப்புமாக கொண்ட சர்க்கரை வேப்பம்பூ பிரசாதமாக அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு கம்ம நாயுடு மகாஜன சங்கத்தின் கோவை மண்டல தலைவர் ஜெகநாத நாயுடு, மண்டல செயலாளர் நாராயணசாமி நாயுடு, மண்டல இணை செயலாளர் பொன்னுசாமி, மண்டல செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் ரங்கநாதன், கணபதி கிளை சங்க தலைவர் நாராயணசாமி, செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் முத்துகிருஷ்ணன், துணைச் செயலாளர் திருமதி சாந்தி சுந்தரம், சுந்தர்ராஜ், ஜெகதீசன், ராஜேந்திரன், நந்தகோபால், வெங்கடேஷ், தம்புராஜ், கண்ணன், பாலகிருஷ்ணன், வெங்குடுபதி, மணிவாசகம், உமாநாத் மற்றும் கம்மகுலத்தைச் சார்ந்த மகளிர் பெரியோர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தெலுங்கு வருட பிறப்பு என்பதுதான் யுகாதி பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. அந்த யுகாதி பண்டிகை என்பது வாழ் வாழ்க்கையில் இனிப்பும் கசப்பும் இரண்டும் கலந்ததை குறிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி, ஒரு விழா. அன்று வந்து வேப்பம் பூவைக்கு அதனுடன் இனிப்பு சேர்த்து பழம் மற்றும் சர்க்கரையும் சேர்த்து பிரசாதமாக படைத்து அதை எல்லோருக்கும் கொடுத்து உகாதி விழாவினுடைய மகத்துவத்தை எல்லோருக்கும் எங்கள் இந்த கம்மகுலத்திற்கு தெரிவிப்பது, அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் உகாதி பண்டிகை. ஒவ்வொரு தமிழ் வருட பிறப்பு இருக்கின்றது, அது போன்றுதான் தெலுங்கு வருட பிறப்பு. தெலுங்கு வருட பிறப்பானது தெலுங்கு பேசுபவர்களுக்கு உரித்தான ஒரு மிகவும் முக்கியமான விழா. அன்று எல்லோரும் ஒன்று கூடி அபிப்பிராயங்களை தெரிவித்து அதற்கு என்ன நிவாரணம் செய்ய வேண்டுமோ அந்த நிவர்த்தி செய்வதற்குண்டான செயல்களை அமல்படுத்துவதுதான் யுகாதி பண்டிகை.
தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கம் தமிழகத்தில் அறுபது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு இது கோவை மண்டலம் கணபதி கிளையின் சார்பாக இன்றைய தினம் யுகாதி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. இந்த விழாவில் கோவை மண்டல தலைவர் ஜெகநாத நாயுடு அவர்களும், மண்டல செயலாளர் திரு நாராயணசாமி அவர்களும் மற்றும் மண்டல நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைத்து நிர்வாகிகளும் திரளாக வந்திருந்து பெரியோர்களும் தாய்மார்களும் கலந்து கொண்டு யுகாதி விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துள்ளார்கள். இந்த விழாவானது Ramakrishnapuram, Bharathi Nagar, police colony, Vilankurichi, Udaya Nagar, Vinayagapuram, Saravanampatti, Manekaranpalayam ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது இந்த கணபதி கிளையானது. இந்த வருடம் சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் விழாவில் கலந்து கொண்டு யுகாதி விழாவினை சிறப்பாக கொண்டு கொண்டாடியுள்ளார்கள். கம்மவார்களுக்கான இந்த விழாவானது யுகாதி விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுள்ளது. இதில் கல்வி உதவித்தொகை, தொழில் முனைவோர்களுக்கு சிறப்பு பரிசு, நினைவு பரிசு, குறிப்பாக இறகுப்பந்து போட்டியில் தேசிய அளவில் முதல் பரிசு பெற்ற நிகில் ஜெயக்குமாருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கம்மவார் சங்கம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டுள்ளது.